அம்பாறை பானமை பகுதியில் குரங்குகளின் தொல்லை அதிகரித்து வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். வீடுகள், பயன் தரும் மரங்கள் மற்றும் பயிர்களுக்கு தினமும் குரங்குகள் சேதம் விளைவித்து செல்கின்றன. அறுவடை நிலையிலுள்ள காய்கறிகள் மற்றும் பழ வகைகளை குரங்குகள் அழித்து செல்வதால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கின்றனர்.
මෙහෙ වඳුරුන්
குரங்குகளால் பாரிய தொல்லையாக இருக்கின்றது. மாம்பழம், பப்பாசி பழம், மாதுளம் பழம் எதையுமே வைக்க முடியவில்லை. மிளகாய் செடி கூட இந்த தோட்டத்தில் வைக்க முடியவில்லை.
වඳුර හරි කරදරයක් කරනවා.
වහලවල සීට් කඩ
வீட்டின் கூரையை உடைக்கின்றது, சீட்களை உடைக்கின்றது, தேங்காய், முருங்கைக்காய் எல்லாவற்றையும் சாப்பிடுகின்றது. சில குரங்குகள் ஜன்னல் மற்றும் கதவுகள் ஊடாக வீட்டிற்குள் நுழைந்து வீட்டில் உள்ள பொருட்களையும் எடுத்து செல்கின்றது.
පව අරන් යන්න.
விலங்குகளினால் விவசாய செய்கைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்கு மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பில் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த அபேசேன கருத்து வெளியிட்டார்.
මේ වඳුරන්ගෙන්, රිලවුන්ගෙන්, අලින්ගෙන්, තව දඬුලේන නේද?
குரங்குகள், யானைகள், மர அணில் போன்றவற்றை நாம் கட்டுப்படுத்த வேண்டும்.
ඉතින් ඒක පාලනය කරන්න වෙනවා අපිට. මේ හදන පළදාවෙන් 100ට සමහරට 60ක් 70ක් සමහරට 80 ඊටත් වඩා වැඩියෙන් කියනවා නේද?
நாம் பயிரிடும் பயிர்களில் 60%, 70, 80 சேதப்படுத்தினால் பயிரிடுவதில் அர்த்தமில்லை.
ඒවා පළදාව හානි කරනවා නම් ඉතින් තේරුමක් නැහැ නේ පළදාවක් කරන එක. ඉතින් ඒක අපිට අනිවාර්යෙන් පාලනය කිරීමක් සිදු කරන්න වෙනවා.
அதனை கட்டுப்படுத்துவதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும்.
අපි ඒකට බලනවා විද්‍යාත්මකව පාලනය කිරීමට.
இதனை விஞ்ஞானபூர்வமாக கட்டுப்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
උදාහරණයකට කිව්වොත් එහෙම දැන් අපි නිපදවලා තියෙනවා අලි ප්‍රශ්නය වෙනුවෙන් අලුත් උපකරණයක්.
உதாரணமாக யானை பிரச்சனையை தீர்ப்பதற்கு புதிய கருவியை உருவாக்கியுள்ளோம்.
ඒ කියන්නේ අලියට යම් විදියකට බලපෑමක් කරලා අලියව පලවා හරින්න.
யானைக்கு அழுத்தம் விடுத்து அதனை விரட்டுவதே இதன் நோக்கமாகும். அதற்காக இம்மாதம் பரீட்சார்த்த செயற்பாட்டில் ஈடுபடவுள்ளோம்.
ඒක නියම ව්‍යාපෘතියක් හැටියට මේ මාසේ අපි ඒක ටෙස්ට් කරනවා.
அதனை பரிசோதித்து யானையை விரட்டினால் அந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரலாம்.
අපි ඒක ටෙස්ට් කරලා ඒකෙන් අලියව පලවා හරින්න පුළුවන් නම් ඒකට ඒ ප්‍රශ්නේ ඉවර කරන්න පුළුවන් අපිට.
இன்னும் பல விடயங்களை முன்னெடுத்து பல திட்டங்களை முன்னெடுக்க முடியும்.
තව තව දේවල් කරන්න පුළුවන් ඇති නේ.
இந்த பிரச்சனையை விஞ்ஞான ரீதியாக தீர்ப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
තව තව ව්‍යාපෘති එහෙම කරලා තියෙනවා මෙතන. ඉතින් ඒ වගේ අපි විද්‍යාත්මකව අපි බලනවා ඒ ප්‍රශ්නෙට විසඳුම් හොයන්න.
குரங்குகளை மீண்டும் விரட்டுவது தொடர்பான முன்மொழிவுகள் உள்ளன. மேலும் ஹை ஃப்ரீக்வன்சியை பயன்படுத்தி அவற்றை விரட்ட முடியுமா என்பதை நாம் ஆராய வேண்டிய தேவையுள்ளது.
වඳුරන්ට රිලවුන්ට සම්බන්ධයෙන්ුත් එහෙම යෝජනා ඇවිල්ලා තියෙනවා. ඒ වගේ අර හයි ෆ්‍රීකවන්සි ඒ වගේ වලින් අපිට ඒගොල්ලන්වත් එලවන්න පුළුවන් වෙයි කියලා අපි ඒ වගේ තමයි දැන් අපි පරීක්ෂණ කරන්න වෙලා තියෙන්නේ.
அந்த பரிசோதனைகளின் பின்னர் புதிய முறையை கண்டுபிடிக்க முடிந்தால் அவை எமக்கு நல்லது.
නේද? ඉතින් ඒ පරීක්ෂණ කරලා අපිට අලුත් ක්‍රමයක් හොයාගන්න පුළුවන් වුණොත් ඒතර අපිට ඒක හොඳ දෙයක් අපිට.
சிறந்ததை செய்வதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோமே தவிர காட்டிலுள்ள விலங்குகளை கொல்வதாக எங்கும் கூறவில்லை.
ස්වභාවික දෙයක් අපි බලනවා කරන්න. එහෙම නැත්නම් අපි කොහෙවත් කියලා නෑ අපි කැලේ සත්තු මරනවා කියන එක.